அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். திருக்குரானில் ரெண்டு சூறாக்கள் இருக்குது. அந்த ரெண்டு சூறா அதை நம்ம ஒரு குறிப்பிட்ட தடவை ஓதிட்டோம் சொன்னா மொத்த குரானையுமே ஓதுன நன்மை அல்லாஹ் தந்துடுறான். என்ன அதில் சொல்றீங்க? அந்த ரெண்டு சூறா என்னன்றதை சொல்லிருங்களேன், எங்களுக்கு முழு குரானுடைய நன்மை கிடைச்சிருமே அப்படின்றத நீங்க எதிர்பார்க்கறது எனக்கு தெரியுது. ரெண்டே ரெண்டு சூறா தான். முதல் சூரா சூரத்துல் காஃபிரூன், குல்யா ஐயுஹல் காஃபிரூன் என்று துவங்கக்கூடிய அந்த சூரா. இரண்டாவது சூரா குல் ஹுவல்லாஹு அஹத். இந்த ரெண்டையும் நான் சொல்ற மாதிரி உண்டான அமைப்புல நீங்க ஓதிட்டீங்கன்னா முழு குரானினுடைய நன்மையை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவர் ஒருவர் சூரா காஃபிரூன் என்ற சூராவை ஒரு தடவை ஓதுவாரோ குரானில் நான்கில் ஒரு பாகத்தை ஓதிய நன்மை கிடைத்துவிடும். அப்போ குரான்ல 30 ஜுசுன்னு சொன்னா 7.5 ஜுசு ஓத நன்மையை அல்லாஹு தாலா ஒரு தடவை சூரா காஃபிரூன் ஓதுவதன் வழியாக தருகிறான். அப்போ குரான்லே சூரா காஃபிரூனை ஒருவர் 4 தடவை ஓதிவிட்டால் மொத்த குரானையும் ஓதி நன்மையை பெற்றுக் கொள்வார். ஒன்னு. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவர் ஒருவர் சூரா இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹதை ஒரு தடவை ஓதுவாரோ குரானில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதிய நன்மையை அவர் பெற்றுக்கொள்வார். அப்படி என்றால் 10 ஜுசுவுக்கு நிகரான நன்மையை அவரால் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி என்றால் ஒருவர் 3 தடவை சூரா இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹதை ஓதினால் மொத்த குரானுடைய நன்மையை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ ரொம்ப சிம்பிளானது, தினசரி நன்மையை குரானினுடைய மொத்த ஓதுதற்குரிய நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ரெண்டு சூறாக்களினுடைய பலனை நாம் உள்வாங்கிக் கொண்டு இனிவரும் காலங்களில் அதிகமாக இதை ஓதிக்கொள்வோம். அல்லாஹ்விடத்திலே முழு குரானினுடைய நன்மையும் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.